Hi friends, welcome to House of Kitchen. Actor Vijay சேதுபதிக்கு பிடிச்ச green chicken recipe தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதை எப்படி பண்ணலாங்கிறத வாங்க நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். சிக்கன் மல்லிக்கு தேவையான பொருட்கள்: சிக்கன், உப்பு, தயிர், கொத்தமல்லி இலை, பச்சை மிளகாய், இஞ்சி, வெள்ளைப்பூடு, சீரகம், புதினா இலை, கார்ன்ஃப்ளவர் மாவு, சீரகத்தூள், மல்லித்தூள். இப்போ நாம் பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு மிக்சி ஜாரில் கொத்தமல்லி இலை, ஒரு கப் புதினா இலை, 2 பல் பூண்டு, இஞ்சி, 2 பச்சை மிளகாய், 1 டீஸ்பூன் சீரகம், மிளகுத்தூள், சீரகத்தூள், 1 கப் தயிர், 1 டீஸ்பூன் உப்பு, 3 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு. இதெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கனில் இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டும் சிக்கனும் நல்லா மிக்ஸ் ஆகணும். அதனால் கையால் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா இது ஒரு ஆஃப் அன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஏன்னா அப்போ தான் அந்த சிக்கனில் மசாலா நல்லா உள்ளே இறங்கும். ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு பொரித்து எடுத்திங்கன்னா நமக்கு சுவையான சிக்கன் மல்லி ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், நல்லா பிணைஞ்சாச்சு. ஒரு ஆஃப் அன் ஹவர் ரெஸ்ட்டில் இருக்கட்டும். இப்போ நம்ம எண்ணெயை காய வச்சுக்கலாம். அடுப்பை பற்ற வச்சாச்சு. ஒரு பேனில் சிக்கன் பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நாம் எடுத்து வச்சுருக்க சிக்கனை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். மிதமான சூட்லேயே வேக வைங்க. அப்போ தான் நமக்கு சிக்கன் நல்லா வேகும். பாருங்கள், பார்க்கவே சிக்கன் கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ நமக்கு சிக்கன் நல்லா வெந்து வந்துருச்சு. லைட் க்ரீன் அண்டு ப்ரௌனாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நாம் சிக்கனை எடுத்துக்கலாம். இதே மாதிரி அடுத்தடுத்த பேஜ் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா சிக்கனையும் பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் green chicken, அதாவது சிக்கன் மல்லி ரெசிபி நமக்கு தயாராகிடுச்சு. நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கணுன்னா உங்கள் குழந்தைக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். கிட்ஸுக்கு சிக்கன் என்ன க்ரீன் கலரில் இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.